Box office domination. Super star Rajinikanth மிரட்டல் வசூல் சாதனைகளை எட்டியுள்ளார். இன்று நாம் பார்க்க போகும் அந்த அசத்தல் சாதனைகள் நம்மை விட சினிமா துறையிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterNews. இன்று நம்ம பார்க்க போறது கூலி படத்தில் உள்ள அப்டேட்ஸ் பற்றி பார்க்க போறோம். நார்வேயில் 10 நாட்களில் 4,000 டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தது. கூலி படத்துக்கு வெளிநாடுகளில் ஏற்படுத்திய வெற்றியை நினைத்தால் அதற்கு ரஜினி மட்டுமே இதை பண்ண முடியும். கிராண்ட் அதிரடி, Rajinikanth அவர்கள் ஓவர்சீஸில் 200 கோடியை கடந்துள்ளனர். கூலி 200 கோடியை கடந்து தற்போது அது ஆசியாவின் வரலாற்றில் முக்கிய சாதனையாக மாறியுள்ளது. சவூத் இந்தியன் சினிமாவின் வரலாற்றில் மூன்றாவது முறையாக 200 கோடியை எட்டியது. அந்த சக்தி நம்ம தலைவர் ரஜினிக்கு மட்டுமே. அமெரிக்காவில் நம்ம சூப்பர் ரஜினி வெற்றி எவ்வாறு பரவியிருக்கின்றது? இன்றைய நிலவரத்தில் அனைத்திலும் அவரது வசூல் சாதனைகள் உள்ளன. இதனால் ரஜினி சினிமா உலகின் அரசர் என்பதை நாம் கூறலாம். இனி ரஜினி எத்தனை சாதனைகளை உருவாக்கி சாதிக்கப் போகிறார்? இந்த முறையும் நான் தான் வசூல் சக்கரவர்த்தி என்று நிரூபித்துள்ளார் நம்ம தலைவர் SuperStarRajinikanth. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.